ஹஸ்பண்ட் ஊருக்கு வந்ததும் ஃபர்ஸ்ட் டே எடுத்த மினி vlog இது. மதியம் லஞ்சுக்கு மீன் வைக்கிற மாதிரி தான் பிளான். சோ மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பியாச்சு. எங்க ஊர்ல இருந்து ஒரு 10 நிமிஷம் டிராவல் பண்ணோம் அப்படின்னா ஏரல்னு ஒரு ஊர் வரும். அங்கதான் போயிட்டு இருக்கோம். போற வழியெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு பக்கம் வாழைத்தோப்பு, இன்னொரு பக்கம் வயல்வெளி, வாய்க்கால் கூட உண்டு. ஆனா வாய்க்கால் அவ்வளவா தண்ணி இல்ல. சோ அதனாலதான் வீடியோல கவர் பண்ணல. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கறதுனால நிறைய மீன் கடையும் இல்ல, ஒருத்தங்க தான் வச்சிருந்தாங்க. எங்களுக்கு பிடிச்ச ஊளி மீனே வாங்கியாச்சு. மகாராஷ்டிரால நாங்க இருக்கிற பிளேஸ்ல கிடைக்கிற மீனை விட இங்க நல்லாவே ஃப்ரெஷ்ஷா இருந்தது. அதுல எங்க அம்மா வைக்கிற மீன் குழம்பு என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால சூடா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லாம் வச்சு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாச்சு. கிறிஸ்மஸ்க்கு எடுத்த சாரி, அதோட பிளவுஸ் டிசைன் எல்லாமே வீடியோ போட்டிருந்தேன். அதுல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த பிளவுஸ்க்கு எம்ப்ராய்டரி எல்லாம் எங்க போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோட கமெண்ட்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்டா நான் பின் பண்ணிருக்கேன். இதுலயும் வேணா டீடைல் சொல்றேன். இந்த ஷாப் பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில தான் இருக்கு. நான் ஒரு 7 வருஷமா அவங்க கிட்ட தான் போட்டுட்டு இருக்கேன். ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும், குவாலிட்டியாவும் போட்டு கொடுப்பாங்க. வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா கொரியர் ஆப்ஷன் கூட இருக்கு. ஃபோன் நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். என்ன டவுட்னாலும் நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. பாய்.